அமுதமழை இணையதள வானொலி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய அமுதமழை இணையதள வானொலி நிகழ்ச்சியில் யான் பேச எடுத்துக்கொண்ட கவிதையின் அரிய தலைப்பு இனிய ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் பொருட்டு புத்தாண்டு கவி. இனிய ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டே வருக, புதுமைகள் படைக்க நீ வருக, நம்மில் விடையில்லாத பல வினாக்களுக்கு பதில் உரைக்க வருக, வாழ்வில் கண்ட கனவெல்லாம் நினைவாக்க நீ வருக, வாழ்வின் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லிவிட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விடைபெற்று கொண்டது நேற்றுடன். இன்றோ இறையருளோடு பிறந்துவிட்டது இனிய புத்தாண்டு ஈராயிரத்து இருபத்து ஆறு. புதிதாய் பிறப்பது புத்தாண்டு மட்டுமின்றி நாமும் பிறப்போம் புதிதாய். ஆம், அன்பு, பண்பு, பணிவு, துணிவு, மனிதமும் புனிதமும் கொண்டு புத்தம் புது மனிதராய் நாமும் பிறப்போம் அகிலத்தில். எது வசதியானதோ அதை செய்ய வேண்டாம், எது சரியானதோ அதை செய்வோம். ஆன்றோர் சொல்லிய வாசகத்தை நினைவில் கொண்டு எதை இழந்தோம் என்பது முக்கியம் அல்ல, எது மிச்சம் இருக்கின்றது என்பதே முக்கியம். துணிந்து சென்றால் வெற்றியும் பணிந்து சென்றால் புகழும் என்றென்றும் நம் கரங்களில் சேரும். ஆம், புதிதாய் பிறப்பது புத்தாண்டாய் மட்டுமின்றி புத்தம் புது மனிதராய் நாமும் பிறப்போம். இறையருளால் நலமும் வளமும் மகிழ்வும் மங்களமும் பெற்று எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இனிதாய் வாழ இறையருளை வேண்டுவோம். இனிய புத்தாண்டு ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டை இன்முகத்துடன் வரவேற்று அகிலத்தில் அனைவரும் அனைத்து நலன்களும் பெற்று வாழ வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது சிறுவாணி நீர்ப்பாயும் சிறப்பான கோவையிலிருந்து பிரம்மா குமாரி தேன்மொழி. நன்றி.